அங்கே ஹோட்டல் சுவையோட சுவை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு டெஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு உள்ளே போயிட்டு ஒரு சிக்கன் நூடுல், ஒரு செட் பரோட்டா அண்டு ஒரு குவார்ட்டர் கிரில் ஆர்டர் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிவிட்டு நம்ம இருக்கிறப்ப அப்படியே ஹோட்டலை ஒரு பார்வை பார்த்தோம். உண்மையிலே ஹோட்டல் செட்டப் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கிரில்லில் குவார்ட்டர் கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. நான் ஏன்னா ஒரு கம்ப்ளீட் கிரில், ஒரு ஃபுல் கிரில், ஒரு ஹாஃப் கிரில் தான் கேள்விப்பட்டிருக்கேன். இங்கே குவார்ட்டர் கிரில் கொடுக்குறாங்க. அது ஒரு நல்ல விஷயமா தெரிஞ்சுச்சு. கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் எனக்கு தெரிஞ்சுச்சு. நம்ம உள்ளே வந்து பிரியாணி சாப்பிட்லாம்னு நினச்சி தான் வந்தோம். பட் நம்ம நேரம் பார்த்திங்கன்னா பிரியாணி தீர்ந்து போச்சு. அதனால் வேறு வழி இல்லாமல் noodles உம் பரோட்டாவும் ஆர்டர் பண்ணுற மாதிரி ஆகிடுச்சு. பட் ஸ்டில் சுவையோட சுவை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப நாளைக்கு அப்புறம்
சுவை உண்மையிலே சுவையாக தான் இருக்கும்.
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல சுவையான ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்ட ஒரு ஃபீல் எனக்கு இந்த ஹோட்டல் சுவையிலேருந்து எனக்கு கிடச்சிது. இது எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, Trichy டு தஞ்சாவூர் சாலையில் Kattur பகுதியில் ஜஸ்ட் ஒரு 1 மந்த் பிஃபோர் தான் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை நீங்கள் இது வழியாக போகணும்னு நினைக்கிறப்போ ஒரு நல்ல ஹோட்டலில் சாப்பிட்ணுன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா சுவை கண்டிப்பாக ஒரு நல்ல சுவை உங்களுக்கு தரும் நான் நம்புகிறேன். நீங்கள் போகிறப்ப இதோட இங்கே சாப்பிட்டுட்டு இந்த டேஸ்ட் சுவை எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Place don't know how to stop when I'm feeling this way, so I'm taking six shots till I'm feeling okay. I think I'm.